முன்னாள் பிரதமர் கொலை செய்யப்பட்டதை அடுத்து நாடெங்கும் கலவரம் பரவுவதை அடக்க அரசு ராணுவ நடவடிக்கை எடுத்துள்ளது. அவசர செய்தி. பம்பாய் நகரை அடுத்து சென்னையில் வன்முறை நிகழ்ச்சிகள் பெருமளவு கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டதாக அரசு தரப்பு குறிப்பு ஒன்று கூறுகிறது.
டாக்டர், நீங்க நீங்க தான் எப்படியாவது இவரை காப்பாத்தணும் டாக்டர். பாருங்க டாக்டர்,
என்னது உடம்பு முழுக்க ரத்த காயமா இருக்கு? மைக்கார்டியல் இன்ஃப்ராக்ஷன். இதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க நாலு மணி நேரம் ஆகும். இதுக்கு கதை தேருமா தேராதான் தெரியறதுக்கு. ஒண்ணு பண்ணுங்க, ஒரு நாலு கிலோமீட்டர் போனா.
ஒரு சுடுகாடு இருக்கு. முதல்ல உன்னை வெட்டி புதைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை தாண்டி இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு நான் அழைச்சிட்டு போறேன்.
என்னப்பா சொல்ற? ஊர்ல கலவரம் பரவிட்டு வருது, என் உயிரை காப்பாத்திக்க
ஏ, இவர் உயிரை நீ காப்பாத்து, உன் உயிரை நான் காப்பாத்துறேன்.
இப்படி மிரட்டின?
டாக்டர், நான் உங்களை மிரட்டல, மிரண்டு போய் கிடக்குறேன். உங்க காலை பிடிச்சாம பாத்துக்கோங்க, கெஞ்சி கேட்கிறேன்.
டாக்டர், என் மாங்கல்யத்தை காப்பாத்திட்டேன். எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல.
காப்பாத்தினது கடவுள். உங்க விஷயத்துல அவர் பேர் ஜானி. நான் கூட புலிஷா அவாய்ட் பண்ண பார்த்தேன். நரசிம்ம அவதாரம் மாதிரி கிழிச்சுடுவேன்னு சொன்ன உடனே தான் நானே இந்த கேஸ் எடுத்துட்டேன். இந்த காலத்துல இப்படியும் ஒரு பிள்ளையாண்டான். இந்த கலவரத்துல தான் உயிரை துச்சமா நினைச்சு மத்தவாளுக்காக வழிநெடுக போராடி வந்திருக்கானே, நீ சிம்பிளி கிரேட். சில சமயம் சின்ன புத்தி உள்ள பெரியவாளுக்கு பெரிய புத்தி உள்ள சின்னவா கண்ணை திறக்கிற.
ஆ, கூத்தாண்டவா.
வா கௌரி.
இவருதான் ஓகே பாண்டா. ஊருக்கு கஸ்டம்ஸ், ஆனா நமக்கு கஸ்டமர். இவருக்கு எதுல டேஸ்ட்னா
ஏய் கௌரி,
பாண்டா சாப் ரொம்ப ஷை டைப். ம் பாண்டா சாப், நான் ஒரு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கேன்.
Very good.
அதான் நம்ம கம்பெனி பேரு, very good exports.
Very very good. என்ன எக்ஸ்போர்ட் பண்ண போறீங்க?
நான் என்ன ஏகே ஃபார்ட்டி செவன் மிலிட்டரி டேங்க் கடத்த போறோம். ஏதோ யாரும் கும்பிடாத நாலு சாமி சிலைங்க, பழங்காலத்துல கிறுக்கி வச்சான்ல செப்பு தகடு, அதை பொம்மைக்குள்ள வச்சு அனுப்ப போறோம், அவ்வளவுதான்.
பார்த்து பண்ணுங்க. நம்ம லெவல்ல இருக்க ஆபீசர்ல நான் பாத்துக்கிறேன்.
குறும்புக்கார பாண்டா. வத்மா பாண்டா.
ம்.
அது ஒரு பெரும் கதடி. நீ ராத்திரி கப்பல்ல என் கூட தங்க தானே போற? ஏய் ஏய் ஜானி, ஏன் ஜானி தள்ளி விட்ட? நான் தான் அமுச்சு வச்சேன்.
இரு, நீ என்ன இங்க சுத்திட்டு இருக்க?
ஒரு ஆசையோட தான் சுத்திட்டு இருக்கேன்.
உனக்கு என்ன ஆசை?
அதோ அந்த கப்பல்.
உள்ள பார்க்கணும்னு ஆசையா?
இல்ல, வாங்கணும்னு ஆசை.
உன் லெவலுக்கு அது அண்ணாந்து பாக்குற ஆசை வச்சுக்கிட்டாலே பெரிய விஷயம். வாங்கணும்னு சும்மா தமாசா தான் பேசுறப்பா.
ஜானி, உனக்கு தெரியல ஜானி, நடுவுல லிங்க் விட்டு போச்சு. ஜானி, நம்ம ஊர் ஆம்பளையும் ஆண்டிருக்காங்க, பொம்பளையும் ஆண்டிருக்காங்க. ஆனா ஆணும் பெண்ணும் அட்டட்டை மாலை போறது என்னாலதான். நீ வேணா பாரு.
தமாசா தான் பொழுது போச்சு. நான் வரேன்.
கஸ்டம் ஸ்டோர் செக்யூரிட்டி நீ தானே? உன்னால ஒரு காரியம் ஆகணும். ஒத்து போனா ஒரு லட்சம் தரேன், ஒதுங்கி போனா அரை லட்சம் தரேன்.
ஒத்து போகலன்னா
குத்தி போடுவேன்.
என்ன?
கப்பல் கப்பல், சின்ன சின்ன ஆசை, கப்பல் விட ஆசை. ஜானி, நான் பண்றது ராட்சச பிசினஸ். குறுக்க வந்த உன் குழந்தைக்கு இனிஷியல் இருக்கும், ஆனா நீ இருக்க மாட்ட.
மங்களம், மங்களம், ஆத்துல யாரும் இல்லையா? யாராத்த குழந்தை இது? அழப்படாது ராகண்ணா, அழப்படாது. ஆமா, உன் பேர் என்ன?
என் பேரு அலெக்சாண்டர் வீரமுத்து.
கிறிஸ்தவாளா? ஆஹா, பேர் நன்னா வச்சிருக்கா. உங்க அப்பா அம்மா பேர் என்ன?
அப்பா பேரு ஜானி, அம்மா பேரு ருக்மணி, தாத்தா பேரு ராமானுஜம்.
ஏய், என் பேர பையடா நீ.
உங்க தாத்தா பெரிய லாயர்னும் ரொம்ப பெரிய ஆளுன்னு உங்க அப்பா சொல்லியிருக்காரு.
அப்படியா சொன்னார்? அப்பா, உங்க தாத்தாவெல்லாம் விட பெரிய மனுஷன்ப்பா உங்க அப்பா.
சீ சீ, உங்க அப்பா கிட்ட ஒண்ணுமே இல்ல, கார் இல்ல, பெரிய வீடு இல்ல, அம்மா கிட்டயும் ஒண்ணு இல்ல.
அது உங்க தாத்தாவோட கர்மம்ப்பா. வரவு இருந்தப்போ விரட்டி அடிச்சிட்டாரு, இப்ப மனசு இருக்கிறப்போ பணம் இல்லாம தவிக்கிறாருப்பா உங்க தாத்தா.
என்ன ஓய், குழந்தைய கட்டிட்டு நிக்கிறீர்? யாராத்து குழந்தை?
இவன் என் பேர குழந்தையா.
நம்ம ருக்கோட குழந்தை சித்த நேரம் நம்ம மாத்துல இருக்கட்டுமேனுதான்.
அதான் அழைச்சின்னு வந்துட்டேடி. ஆனா கையிலயோ கழுத்துலயோ போடுறதுக்கு என்கிட்ட ஒண்ணுமே இல்லையேடி. பேர குழந்தைக்கு
நீங்க என் பேரேன்னு சொன்னதே பொன்னுருக்கி விட்டா போல இருக்குண்ணா. தாத்தாவுக்கு டாட்டா சொல்லுமா?
டாடா.
ஏன் கண் கலங்குறீர்?
ஒண்ணும் இல்லை. என் பொண்ணுக்கு கொஞ்சம் நகையும் புடவையும், என் உசிரை காத்த மருமகனுக்கு கொஞ்சம் சீரும் செய்ய முடியலையேன்னு.
கவலையை விடும், பேசாம நான் சொல்ற கேஸ் எடுத்துங்கோ.
என்ன கேஸு?
கோர்ட்ல பாதி வீட்டுல பாதின்னு முடிக்க வேண்டிய கேஸ்.
அப்படின்னா?
நமக்கு வேண்டிய பார்ட்டி ஒருத்தன் அஞ்சு லட்சம் ரூபாய் தரேங்கிறான். பத்து பன்னெண்டு கொலைகளை பண்ணிட்டு வசமா மாட்டிக்கிட்டவன வெளியில எடுக்கணுமா? அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லைங்கிறான். உம்மால முடியும்.
நாராயண, தப்பான எந்த கேஸையும் நான் எடுத்துட்டது இல்லை, உனக்கு தெரியும்.
உம்ம மகளுக்கும் மருமானுக்கும் சீர் செய்யணுங்கிறீர், அப்புறம் இப்படியும் பேசுறீர். இத நீர் செஞ்சீர், உம்மாலதான் முடியும். பணத்தை பாரும், பாதுகாப்ப பாரும், உம்ம உயிரை காத்த மருமான நினைச்சு பாரும். நாராயணன்
போனாலாம் போனாலாம் புருஷனை விட்டு போனாலாம், போட்டாலாம் போட்டாலாம் பூட்டுத்தாள போட்டாலாம். கண்ணே, காசு வாங்கிட்டு போனியே, காரியம் என்னாச்சு?
கரைச்சிட்டனே. ராமானுஜம் இந்நேரம் தன் வேலையை ஆரம்பிச்சிருப்பாரே.
தக்கா புக்கா தண்டடி தடியடி. கண்ணே, நாளைக்கு மறுநாள் பட்டாக்கத்தி பாளையம் வெளியே வரணும், ஒரு பெரிய வேலையை பண்ணணும்.
ஏய் கண்ணா, இன்னைக்கு உனக்கு ஸ்பெஷல் ஐஸ்கிரீம் ஸ்வீட்டு எல்லாம் உண்டு. ஏன் தெரியுமா? இன்னைக்கு எங்க கல்யாண நாள். தடபுடலா சமைச்சு சாப்பிடுவாமா?
சமைக்கிறேன், ஆனா நீங்க தான் சாப்பிடணும்.
ஏன், நீங்க என்ன பண்ணுவீங்களா?
நோம்பு சுமங்கலி விரதம். நீங்க நன்னா தீர்காயசா வாழ விரதம் இருக்கேன்.
வேறதான். இந்த பார், இந்த கொஞ்ச நாள்ல தீர்காயுசா ஒரு முழு வாழ்க்கை வாழ்ந்துட்டேன். இந்த இந்த நிமிஷமே நான் செத்து போனா கூட
என்னங்க நீங்க நல்ல நாள் அன்னைக்கு சாவு கியூன்னு போங்க.
அதில் இருக்கு, நான் முழுசா வாழ்ந்துட்டேன். இனிமே நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் விரதம் இருக்கிறதோட நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம குழந்தைக்காக விரதம் இருப்போம். என்ன மாதிரி வளராம அவன் ஸ்கூலுக்கு போய் டை கெட்டி பூட்ஸ் போட்டு பெரிய டாக்டர் இன்ஜினியர் ஆகணும். அவனை பார்க்க நூறு பேர் வரணும். அதை பார்த்து நீயும் நானும் ஆனந்த கண்ணீர் விடணும்.
முக்கியமா எனக்கு வந்த நிலைமை அவனுக்கு வரவே கூடாது. ஏய் ஏய், இப்போ நான் வேலைக்கு போகணுமா என்ன?
என்ன ஓய், சந்தோஷமா இருக்கீரா?
தெரியல, பொண்ணுக்கும் மருமானுக்கும் இப்படி வாங்கி கொடுக்க முடியுறதுங்கிறத நினைச்சா சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா வாங்கி கொடுக்குற விதத்தை நினைச்சா தான் ரொம்ப.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டு வில்லுல அடுத்த அம்ப மாட்டோம். அதான் அடுத்த கேஸ் கொண்டு வந்திருக்கேன். இதே ரூட்ல முடிச்சுன்னு வச்சுங்கோ, டென் லேக்ஸ் தரேங்கிறான்.
ஏற்கனவே இந்த மிஸ்டர் பாளையன் ரிலீஸ் ஆகி தப்பு தண்டை ஏதாவது செஞ்சிருவேன்னு நான் கிடந்து.
அதான் சாமி நம்ம அடுத்த கேஸ். பாளைய இன்னைக்கு போய் ஒருத்தனை தீர்த்துட போறான். சரண்டர் அண்ட் ரிலீஸ் நாம ஏற்பாடு பண்ணோம். டென் லேக்ஸ்.
ஐயோ
என்ன ஐயோ, முழுக்க நனைஞ்சதுக்கு அப்புறம் முக்காடு எதுக்கு போய்? இந்தாரம் டீடைல்ஸ். அக்கரன்ஸ் நடக்க போற இடம் ஆர்பர், விழப்போற பார்ட்டி பேரு ஜானி.